வணக்கம் மக்களே. இன்று பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அந்த செய்திக்கு பின்னால் உள்ள செய்தியின் கண்ணோட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா, இந்த உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜில் வந்து கும்பமேளா நடக்குது. அது தொடர்பான செய்திகள் தினந்தோறும் பத்திரிகையில் வந்து இருக்குது. நேற்று கூட ஒரு ஒன்றரை கோடி பேர் வந்து கும்பமேளாவில் புனித நீராடினார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இதனை தொடர்ந்து நேற்றுக்கு டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா, இந்த கும்பமேளாவுக்கு, அதாவது அந்த பிரயாக்ராஜுக்கு வந்த அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு ஏற்பட்ட நெரிசல் தள்ளுமுள்ளில், அதே மாதிரி அந்த லாஸ்ட் மினிட்ல பிளாட்ஃபார்ம் மாற்றி போட்டதுனாலையும் சரி, பல குளறுபடிகள், அதனால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இறந்ததாக செய்திகள் வருது. அது அவங்க முக்கிய காரணம், இறந்ததுக்கான காரணம் பேனிக்கு, பீதி, சஃபகேஷன், மூச்சு திணறல், ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து முண்டி அடித்து ஏறினது, அந்த மாதிரி பல காரணங்கள். இது தொடர்பாக ரயில்வே வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் இந்த மாதிரி இற உயிரிழப்புகள் ஏற்பட தவிர்க்கணும். இதே மாதிரி அங்கே கும்பமேளா நடக்கிற இடத்துலையுமே கூட இதே மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சம்பவம் நடந்த செய்தி நம்ம பத்திரிகையில் பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி மக்கள் கூடும் இடத்துல வந்து அரசாங்கங்கள் வந்து சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்கணும். இது கூட தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று தான் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் ரெண்டாவது செய்தியாக பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை வந்து அமெரிக்காவிலேருந்து சிறப்பு அமெரிக்க விமானம் வந்து இங்கே இறக்கிறது தொடர்பானது. அதில் வந்து அந்த செயின், கையில் செயின், காலில் விலங்குகள் போட்டு அழைத்து வர்றது, அது அந்த மாதிரி செய்திகள் நிறையா பார்த்துக்கணும். இதுக்கு வந்து நிறையா எதிர்ப்புகள். அந்த மாதிரி மோடி அவர்கள் வந்து டொனால்ட் ட்ரம்ப்ட வந்து அமெரிக்கா பிரசிடெண்ட்டை பேசலை, இதை பற்றி பேசலை அப்படிங்கிற மாதிரி செய்திகள். இதை மாதிரி இது தொடர்பாக வந்து ஆனந்த விகடன் பத்திரிகை அது வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அந்த கார்ட்டூன் வந்து பயங்கர விமர்சனம் ஆகி ஆனந்த விகடனோட இணையதளம் முடக்கப்பட்டத செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இரண்டாவது விமானம் அமெரிக்காவிலேருந்து கிளம்பியிருக்கு. அதில் நூற்றி பதினாறு பேர் நேற்று நைட்டு சனிக்கிழமை அமிர்தசரஸ்க்கு வந்தத மாதிரி செய்திகள் வந்திருக்கு. அவங்க எப்படி அதே மாதிரி கைவிலங்கெல்லாம் போட்டு அழைத்து வரப்பட்டார்களா அப்படிங்கிறது தெரியல. இந்நிலையில் அம்மாநில முதல்வர் பகவத் மான் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஏன் அப்படின்னா, எல்லா ஃப்ளைட்டையும் அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய அந்த சட்டப்பூர்வமாக குடியேறியவர்களை, இந்தியர்களை வந்து கொண்டு வர ஃப்ளாட்டை ஃப்ளைனை வந்து ஃப்ளைட்டை ஏன் அமெரிக்கா கொண்டு வரீங்க, அதை வந்து டெல்லியில் இறக்க வேண்டியதானே, இதனால் சாரி பஞ்சாப் கொண்டுட்டு வரீங்க அமெரிக்காவிலேருந்து ஒரு ஃப்ளைட்டை அமிர்தசரஸ்க்கு, இதனால் எங்கள் மாநிலத்துக்கு வந்து அவப்பேர் ஏற்படுகிறது அப்படின்னு அம்மாநில பகவத் மான் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து பாஜக, அதாவது பாஜகலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து டெல்லிக்கு அடுத்து அடுத்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து அமிர்தசரஸ் தான், அதனால தான் அங்கே இறக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் அவன் பகவத்மான் வந்து அதெல்லாம் ஏற்றுக்கல. இது வந்து எங்கள் சீக்கியர்களுக்கு வந்து ஒரு அவப்பேரை உண்டாக்குறதுக்காக தான் வந்து மத்திய அரசு இந்த மாதிரி செய்யுது அப்படிங்கிறதையும், இப்போ மூணாவது ஃப்ளைட்டு அமெரிக்காவிலேருந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறதாகவும் செய்திகள் வருது. இப்போ நேற்றுக்கு சனிக்கிழமை இரவு வந்த ட்ரெயின் அந்த ஃப்ளைட்டில் கைவிலங்கெல்லாம் பூட்டிட்டு போட்டு வந்தாங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் ஃப்ளைட் மட்டும் வந்ததாக மட்டும் செய்தி வந்திருக்கு. நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு வந்ததாகவும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுதான் வந்து ரெண்டாவது செய்தியாக நம்ம பத்திரிகையெல்லாம் வந்து பார்க்க முடியுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காசி தமிழ்ச் சங்கத்தோட மூன்றாவது த்ரீ பாயிண்ட் ஜீரோ இன்றைக்கி கூடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பிரதமர் மோடி அவர்களால் தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் உள்ள அந்த வரலாற்று புராதன தொடர்பை வந்து புதுப்பிக்கிறதுக்காக காசி தமிழ்ச் சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு அங்கே நடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து ஸ்பெஷல் ட்ரெயினில் இங்கேருந்து அழைத்து செய்யப்பட்டு அங்கே ஒரு மாநாடு நடக்கப்பட்டு காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் உடைய இடையே உள்ள அந்த தொன்மை அதை பற்றி இது பண்ணுறதுக்காக இப்போ பாராட்டுறதுக்காக இந்த முன்னெடுப்பு நடக்கப்படுகிறது. இப்போ இன்றைக்கி வந்து மூன்றாவது அந்த மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்குது. அவர் யோகி ஆதித்யநாத் தான் நேற்றுக்கு அதை தொடங்கி வச்சார். தமிழ்நாட்டிலேருந்து கூட அந்த ட்ரெயினை வந்து நம்முடைய ஆளுநர் ரவி அவர்கள் வந்து துவங்கி வச்சார். அந்த ட்ரெயினில் கூட ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. இந்த மூன்றாவது காசி தமிழ் மாநாட்டில் வந்து அகத்தியர் அவருக்கு வந்து முக்கியத்துவமும், அகத்தியர் வந்து சித்த மருத்துவம் தொடர்பாக அவர் வந்து நல்லா சிறப்பு இது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் வந்து இந்த மாநாட்டில் முக்கியத்துவம் கொடுக்குறதா செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இந்த மயிலாடுதுறையில் வந்து சாராய வியாபாரத்தை தட்டி கேட்ட அந்த இரு இளைஞர்கள் சக்தி மற்றும் ஹரீஷ், அது வந்து தமிழ்நாடு முழுவதும் மிகவும் பரபரப்பான அதிர்வலைகளையும் எதிர்ப்பலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போச்சு அப்படின்னு கஞ்சா, போதை, அதே மாதிரி சாராயம் இதெல்லாம் அதிகமாக விற்கிது, கள்ளச்சாராயம் அதிகமாக விற்கிது அப்படிங்கிறதையும் எதிர்க்கட்சிகள் அன்புமணி ராமதாஸ்லேருந்து ராமதாஸ், அண்ணாமலையார், அதே மாதிரி அண்ணாமலை பாஜக தலைவர் அண்ணாமலை, அப்புறம் எடப்பாடியார் எல்லாருமே கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதில் இந்த ரெண்டு இளைஞர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டது வந்து அந்த பகுதியில் வந்து கடுமையான கோபத்தையும் வந்து மக்கள் மத்தியில் வந்து எதிர்ப்பையும் இது பண்ணியிருக்காங்க. அங்கே மக்கள் வந்து சாலை மறியலெல்லாம் ஈடுபட்டாங்க. இதுக்கிடையே காவல்துறை வந்து அது வந்து முன்விரோதம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கும் அவர் சீமான் அவர்கள் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும், தமிழ்நாட்டில் வந்து ரவுடிகள் தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு நிறையா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அப்படிங்கிறத நிறையா வீடியோக்களில் நிறையா லைவ் வீடியோக்கெல்லாம் இப்போ வருது. இப்போ அம்பத்தூரில் இப்படி தான் ஒரு டீ ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு பணம் கேட்டதுக்கு அந்த ஹோட்டல் உரிமையாளரை மூன்று ரவுடிகள் வெட்டுற மாதிரி காட்சிகள் இதெல்லாம் வருது. ஸோ நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாகிட்டு இருக்குது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் ரொம்ப ஆதங்கத்தோடு வெளிப்படுத்திக்கிருக்காங்க. அந்த வீடியோலாம் வந்து அந்த வெட்டுற வீடியோலாம் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாகிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து அந்த கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், அந்த மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள தென்காசி, இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்குள்ள பார்டர்லேருந்து கனிம வளங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கடுமையாக கடத்தப்பட்டு அங்கே விற்கப்படுகிறது. இதுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிருக்காரு. இதில் இன்னொன்று வந்து ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காரு. இப்போ சமீபத்தில் பதினஞ்சு நிறுவனங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்களாம். தமிழ்நாட்டிலே வந்து சாலைகள் போடுறது கனிம வளங்கள் இல்லை, கேரளாவில் இதே மலை தான் அங்கேயும் இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஆனால் அவங்க அங்கே வெட்ட மாட்டேங்கிறாங்க, இங்கேருந்து மலைகள் வெட்டி கடத்தப்படுகின்றன. திமுக அரசாங்கம் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து உடனடியாக இந்த கொடுக்கப்பட்ட அந்த புதிய நிறுவனங்கள் கொடுத்த அனுமதியை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது வந்து அந்த இயற்கையோட சமநிலையை வந்து சி சமநிலையை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லியும், இதனால் இப்போ தென்காசி அந்த பகுதியிலலாம் வந்து ரோடு போடுறதுக்கே வந்து கனிம வளங்கள் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியும், அதனால் இதை வந்து உடனே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விடுத்திருக்கார் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் இந்த ஜெயலலிதாவோட சொத்து குவிப்பு வழக்கு அந்த பற்றி செய்தி எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. ஜெயலலிதா வந்து அவங்க பார்த்திங்கன்னா கர்நாடகா சிறப்பு நீதிமன்றம் அவங்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு கிலோ தங்கம், ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு டாக்குமெண்ட்ஸு, வெள்ளி, இந்த மாதிரி வைருட வைடூரியங்கள் எல்லாத்தையுமே வந்து தமிழ்நாடு அரசுக்கு கர்நாடகா ட்ரெஷரியில் உள்ளதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்துருந்தாங்க. அதற்கான அந்த ப்ராசஸ் வந்து நேற்று துவங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இதோட ஒர்த்து வந்து ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சிறப்பு நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சொத்துக்களெல்லாம் ஏல விட்டு தமிழ்நாடோட அந்த இதில் நிதியில் சேர்த்துடலாம், அல்லது வந்து நகைகளெல்லாம் வந்து ஆர்பிஐயோட அந்த ட்ரெஷரியில் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு செலவு வந்து மொத்தம் எட்டு கோடி. அதாவது சசிகலா அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ப பதினஞ்சு கோடிக்கிட்ட ஃபைன் போட்டிருந்தாங்க. அதில் எட்டு கோடி ஏழு கோடி ரூபா வந்து அந்த பெங்களூர் நீதிமன்றம் த அந்த வழக்கு விசாரணைக்காக எடுத்துக்கிட்டதாக மீதி பணத்தையும் கொடுத்ததாகவும் செய்திகள் வருது. இந்த தங்கம், அந்த வைரம் எல்லாம் அந்த இருபத்தி ஏழு கிலோ நகை எல்லாமே வந்து போலீஸ் பாதுகாப்புடன் பத்திரமா நேற்றுக்கு சனிக்கிழமை சாயங்காலம் வந்து சென்னை வந்து சேர்ந்ததாக செய்திகள் பாக்ஸோட அந்த செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இது வந்து எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் தொடர்பான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இன்கம் டேக்ஸில் கடந்த வாரம் நிதியமைச்சர்கள் வந்து புதிய வருமான வரி மசோதா வந்து தாக்கல் செஞ்சாங்க. அது வந்து இப்போ வந்து கூட்டுக்குழுக்கு செலக்ட் ஜாயிண்ட் கமிட்டிக்கு விட்டு விடப்பட்டிருக்கு, பொதுமக்கள் பார்வைக்கும் விடப்பட்டிருக்கு, கெசட்லேயும் வெளியிடப்பட்டிருக்கு. இதில் வந்து பொதுமக்கள் உட்பட அனைவரும் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கருத்துக்கள் தெரிவிக்கலாம். இதை எளிமையாக்குறதுக்கு இன்கம் டேக்ஸஸ் வெப்சைட்டில் அதாவது பழைய அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று இன்கம் டேக்ஸ் சட்டம், அதற்கு ஈக்குவலானது புதிய சட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி எளிமையாக புரிகிறதுக்காக, மக்களுக்கு புரிகிறதுக்காக அந்த வசதி ஏற்படுத்தியிருக்கிறதா செய்தியும் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஆனந்த விகடன், அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், மோடி அவர்கள் வந்து இந்த இந்தியர்களை வந்து கைவிலங்கு போட்டு அழைத்து வந்ததை ட்ரம்ப் அவர்கள்ட்ட சரியாக பேசலை அப்படிங்கிற மாதிரியே ஒரு கார்ட்டூனை வந்து ஆனந்த விகடன் பத்திரிகை வந்து அந்த அட்டப்படமாக போட்டிருந்தாங்க. இதற்கு வந்து கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு இவர் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து மத்திய அரசுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணியிருந்ததாகவும், இதை தொடர்ந்து அந்த ச அண்ணா இது ஆனந்த விகடன் பத்திரிகையோட இணையதளம் முடக்கிப்பட்டதாக செ முடக்கி வைக்கப்பட்டதாகவும் செய்திகள் பார்க்க முடிகிறது. இதற்கு கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட ஒரு நாட்டின் பிரதமரை வந்து இந்த மாதிரிலாம் வந்து அவமானப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற செய்தியும் மாறுபட்ட கருத்துக்கள் வருகின்றன. இதுதான் இன்றைக்கு பத்திரிகையில் வந்த சில முக்கிய செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.